நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணர் மீது அதிக காதல் கொண்ட இரண்டு பெண்கள் ராதை, மீரா. ராதையும் கிருஷ்ணரும் வாழ்ந்தது துவாபர யுகத்தில். ஆனா கலியுகத்தில் பிறந்த மீரா ராதையோட மறுபிறவின்னு சொல்றாங்களே, உண்மையாகவே யார் இந்த மீராபாய்? மீரா பல துன்பங்களை அனுபவிச்சாப்போ கிருஷ்ணர் எதனால காப்பாற்ற இந்த பிறவியாச்சும் கிருஷ்ணரோட சேர்ந்தாங்களா இல்லையான்னு இதுவரைக்கும் மீராபாய் பற்றிய உங்களுக்கு தெரியாத பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராதை லட்சுமியோட அவதாரம். கிருஷ்ணரோட சேர முடியாம இருந்த ராதை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிருஷ்ணரை காதலிக்கணும்னு மீராவா மறுபடியும் கலியுகத்தில் பிறந்து கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. கலியுகத்தில் கடவுள் காட்சி கொடுத்தது இல்ல. அப்படி இருக்கும்போது மீராபாய் கிருஷ்ணரை சந்திச்சாங்களா இல்லையா, கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்களான்னு பார்க்கலாம். மீராபாய் 1498ல ராஜஸ்தான் ஜோத்பூர்ல ரத்ன சிங்கோட பொண்ணா ஒரு அரச குலத்துல பிறந்திருக்காங்க. இவங்க ஃபேமிலி ஃபுல்லா விஷ்ணுவை கும்பிடுறவங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஆண்டாள் எப்படி விஷ்ணுவை தன்னோட கணவரா நினைத்து வாழ்ந்து வந்தாங்களோ அதே மாதிரி சின்ன வயசுலேயே கிருஷ்ணரை தன்னோட கணவரா நினைத்து கிருஷ்ணரோட சிலையோடு வாழ்ந்து வந்திருக்காங்க மீரா. கிருஷ்ணரை தவிர வேற யாரும் திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னு உறுதியா இருந்திருக்காங்க மீரா. மீராவுக்கு 18 வயது ஆன பிறகு அவங்க வீட்டுல கல்யாணம் செய்து வைக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா மீராவுக்கு சுத்தமா விருப்பமே இல்ல. கிருஷ்ணர் மீராவோட கனவுல வந்து திருமணம் செய்துக்க சொல்றாரு. மீராவும் போஜராஜன் என்ற அரசனை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா கல்யாணம் ஆகியும் போஜராஜனை ஏத்துக்க முடியல. ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கிறவங்க குலதெய்வமா காளி தேவிய வழிபடுற சொல்றாங்க. மீராபாய் கிருஷ்ணரை வழிபடுறத அவங்க யாருக்கும் சுத்தமா பிடிக்கல. காளிய கும்பிட சொல்லி வற்புறுத்துறாங்க. மீரா தினமும் கோவிலுக்கு போய் பஜனை பாடுறதும் புல்லாங்குழல் வாசித்து ஆடுறதுமா இருந்திருக்காங்க. இதனால மீரா வேற யாரையோ லவ் பண்றாங்க போல, அதனால டெய்லியும் கோவிலுக்கு போறாங்கன்னு சொல்லி மீராவை பற்றி தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. டெல்லியில சுல்தானோட இஸ்லாம் ராஜ்யத்தோட எதிரா போர் நடந்தப்போ மீராவோட கணவர் போர்ல இறந்துருவாரு. அப்புறம் அவரோட தம்பி விக்ரமாதித்த நாட்டை ஆட்சி செய்யறாரு. கணவர் இறந்தது கூட பொருட்படுத்தாம மீரா கிருஷ்ணரை மட்டும் வழிபடுறதை நிறுத்தவே இல்லை. காலப்போக்குல தன்னை மறந்து பொதுமக்கள் கூட சேர்ந்து ஆடுறதும் பாடுறதுமா இருந்திருக்காங்க. அரச குடும்பத்து ராணி தெருவுல ஆடிட்டு இருந்தா நாட்டோட மானமே போகுதுன்னு விக்ரமாதித்தனும் போஜராஜன் தங்கையும் சேர்ந்து மீராவை கொலை பண்ண பாக்குறாங்க. எல்லா கொலை முயற்சிகளிலிருந்தும் கிருஷ்ணர் எப்படி மீராவை காப்பாற்றினாருன்னு பார்க்கலாம். பக்த பிரகலாதன் விஷ்ணுவை வழிபடக்கூடாது, விஷ்ணு நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு இரணியன் எப்படி பல தொல்லைகள் கொடுத்தாரோ அதே மாதிரி மீரா கிருஷ்ணரை வழிபடக்கூடாதுன்னு மீராவை சாகடிக்க முயற்சி பண்றாங்க. பிரகலாதனை காப்பாற்ற நரசிம்மர் அவதரிச்சாரு. கிருஷ்ணரும் மீரா கூடவே இருந்து பல அதிசயங்களை செய்திருக்காரு. மீராவுக்கு தெரியாம கண்ணனுக்கு செய்த பிரசாதத்தை விஷம் கலந்து மீராவை சாப்பிட வச்சிருக்காங்க.
ஆனா அந்த விஷம் கலந்த பிரசாதத்தை சாப்பிட்டோ மீராவுக்கு ஒன்றுமே ஆகல. அடுத்ததா மீராவோட படுக்கையில் இரும்பு ஆணிகளையும் போட்டு வச்சாங்களா. கண்ணனோட அருளால அந்த முள் படுக்கை ரோஜா இதழ்களா மாறிடுச்சாம். அர்ச்சனைக்கு வைத்திருந்த மலர் கூடையில பூக்களுக்கு பதிலா விஷ பாம்புகளை வைத்து கொடுத்திருக்காங்க. மீரா அதை திறந்து பார்க்கும்போது அழகிய பூக்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. கலியுகத்துல கடவுளை நம்புறவங்களை எப்பவுமே கடவுள் காப்பாற்றுவாருன்னு இவங்க லைஃப் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். மீராவுடைய பக்தி பாடலையும் பஜனையும் கேட்க பல மக்கள் ஒன்று கூடி இருக்காங்க. அப்புறம் அவங்க அமைச்சரும் மாறு வேடத்துல வந்து மீராவோட பாடலை கேட்டு ஒரு மரகத நெக்லேஸ பரிசா மீராவோட காலடியில் வைத்துட்டு போயிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மீரா குடும்பத்தை சேர்ந்தவங்க இதுக்கு மேல மீராவை உயிரோட விடக்கூடாதுன்னு ஆற்றுல தள்ளி கொல்ல பாக்குறாங்க. மீரா ஆற்றுக்கு போற வழியில கிருஷ்ண நாமத்தை சொல்லிக்கிட்டே போறாங்க. மீராவோட மாமனார் ராணா சங்கா தண்ணியில தள்ளி விட்டதும் கிருஷ்ணர் முதல் முறையா மீரா முன்னாடி காட்சி கொடுக்கிறாரு. மீராவோட கையை பிடித்து தூக்கி விட்டு உன்னோட நரக வாழ்க்கையை விட்டு என்னை தேடி வான்னு சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரை நேர்ல வந்து கூப்பிட்டதும் மீரா ராஜஸ்தான்ல இருந்து பாலைவனத்துல வெறும் காலோடு நடந்து துவாரகையை நோக்கி போறாங்க. அங்க இருந்தவங்க மீராபாயோட பக்தியை பார்த்து எல்லோரும் மெய் மறந்து மீராவை வணங்குறாங்க. மீராவோட மாமனாரும் கணவரோட தம்பியும் மீராவுக்கு செய்த பல கொடுமைகள் மீரா அந்த நாட்டை விட்டு போனதும் அந்த நாட்டு மக்களை பாதிக்குது. அப்பதான் ஒரு துறவி வந்து சொல்றாரு, மீராபாய் ராதையோட அவதாரம், அவங்கள நீங்க கஷ்டப்படுத்துறதுனால தான் மீரா நாட்டை விட்டு போனது இவ்வளவு கஷ்டத்தையும் நீங்க அனுபவிக்கிறீங்க. மீராபாய் மறுபடியும் உங்க நாட்டுக்கே வந்தாதான் உங்க நாட்டு மக்களோட கஷ்டம் எல்லாம் குறையும், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு அந்த துறவி சொல்றாரு. ஆனா மீராபாய் எங்க போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. அதனால அந்த நாட்டு படை வீரர்கள் எல்லா இடத்துலயும் மீராவை தேடுறாங்க. துவாரகையில் இருந்த மீரா பிருந்தாவனத்தை நோக்கி போறாங்க. அங்க மீரா கிருஷ்ணர் பக்தியில மனமுருகி பாடிட்டு இருக்கும் போதே எல்லாரும் கண்ணு முன்னாடியே மீரா மாயமா மறைந்து கிருஷ்ணர் சிலையோட ஒன்னா கலந்துட்டாங்களாம். மீரா இறந்து இருந்தாலோ இல்லைன்னா காணாமல் போயிருந்தாலோ அவங்களோட உடல் கண்டிப்பா கிடைத்திருக்கும். ஆனா அந்த இடத்திலேயே இருந்த மீரா மாயமா மறைந்து கிருஷ்ணரோட ஒன்றா கலந்ததா பல மக்கள் பார்த்திருக்காங்க. 1300 பாடலுக்கு மேல கிருஷ்ணர் பத்தி பாட்டு எழுதியிருக்காங்க மீரா. பிருந்தாவனத்துல கிருஷ்ண சிலையோட மீரா மாயமா போனதா சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் மீராவை அவங்களோட மாமனார் ராணா சங்கா மெய்வாருக்கு திரும்ப அழைத்துட்டு வந்ததாகவும் அந்த நாட்டு எல்லைக்குள்ள மீரா காலடி எடுத்து வைத்ததும் பயங்கர இடியும் மின்னலுமா வந்து கிருஷ்ணர் மீராவுக்கு காட்சி கொடுத்ததாகவும் அந்த சமயத்தில் தான் மீரா மாயமா போனதாகவும் சொல்றாங்க. ராணா சங்கா தன்னோட தப்ப உணர்ந்து மீராவுக்கு கோவில் கட்டி இருக்காரு. மீரா கிருஷ்ணர் மீது கொண்ட காதலால அவங்களோட ஆத்மா கிருஷ்ணரோட ஒன்னா கலந்து மீரா மாயமா மறைந்து போனதா 1500ல வாழ்ந்த ராஜஸ்தான் மக்கள் பல பேர் இந்த அதிசயத்தை நேர்ல பார்த்திருக்காங்க. அதனால ராணா சங்கா மெய்வார்ல மீராவுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்காரு.
ராஜஸ்தான்ல இருக்க மக்கள் மீரா ராதையோட அவதாரமா தான் நம்புறாங்க. ஆனா சில வர்ஷன் புக்ல மீராபாய் தோரகையில லலிதா என்கின்ற கோபியரா பிறந்து கிருஷ்ணர் மீது தீராத காதல் கொண்டு முக்தி அடையாம இருந்ததால மறுஜென்மம் எடுத்தாவது கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கணும்னு பிறந்ததா சொல்றாங்க. கிருஷ்ணரை திருமணம் செய்துக்க முடியாம போனதாலும் அவங்களோட வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணரை மட்டும் நினைத்து வாழ்ந்து வந்தவங்க தான் ராதையும் மீராவும். துவாபர யுகத்தில் மட்டுமல்ல, கலியுகத்திலும் கிருஷ்ணர் மீது காதல் கொண்டு கிருஷ்ணரை அடைந்தவங்க தான் மீராபாய். ராதா கிருஷ்ண காதல் கதை நிகழ்ந்தது துவாபர யுகத்தில். ராதையோட உயிர் பிரிஞ்சு கிருஷ்ணரோட ஒன்றா கலந்திடும். ஆனா மீரா கலியுகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும் போதே கிருஷ்ணரோட ஒன்றா கலந்துடுவாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்க, மீரா ராதையோட மறுஜென்மம்னு உங்களுக்கு தோணுதா இல்லையான்னு. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் நம்ம சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.